இயக்குனர் வெங்கி இயக்கத்தில் ஒயிட் கார்பெட் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் vithaikkaaran. இதில் சதீஷ், சிம்ரன் குப்தா மற்றும் பலர் நடித்துள்ளனர். vithaikkaaran படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் நாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறையா பேர்கிட்ட கதை சொல்லியிருப்போம், நிறையா முயற்சி பண்ணியிருப்போம், நிறையா ப்ரொடியூசர்கிட்ட போயிருப்போம். பட் அதில் நிறையா தள்ளி தள்ளி போயிருக்கோம். அப்புறம் கேட்கலான்னு சொல்லியிருப்பாங்க, அப்புறம் பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க. பட் அதான் பிக் திங்ஸ் ஹேப்பன் சடன்லி, உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் விஜய் சார் விஜய் சார்கிட்ட போய் கதை சொன்னேன். கதை சொன்ன உடனே எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு. அந்த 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 ஒரு ரெண்டரை மணி நேரம் கதை கேட்டிருப்பார். ரெண்டரை மணி நேரம் கதை கேட்டு அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் என்ன வேற என்ன ஒர்க் பண்ணுறீங்க, வேற என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிலாம் கேட்டார். அது கேட்டுட்டு நான் ஓகே நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சதீஷ் தான் எனக்கு அங்கே அமுச்சு வச்சார். ஸோ அங்கேருந்து படம் ப்ரொசீடாக வந்து so first I would like to thank producer sir, thanks sir. அப்போ நான் கேட்டதெல்லாம் நிறையா கொடுத்தாரு, கேட்கறது தாண்டி நிறையா கொடுத்தாரு. படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் சதீஷ் என்ன படத்தோட ஹீரோ, ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு. நான் ரொம்ப வருஷமாகவே ஃப்ரெண்டு. சரி ஒரு ஹீரோ ஆகிட்டார் அவரும், சரி ஒரு ஹீரோவாக படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு முடிவெடுத்தோம். முடிவெடுத்து இந்த கதையை ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணோம். ஃபைனலைஸ் பண்ணோன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் அந்த படம் தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படியே. Thanks for Sathish for giving me the dates and acting in my movie. அடுத்தது யுவா. நானும் அவனும் மாஸ்டரில் ஒர்க் பண்ணோம். நான் டேரக்ஷன் சைடில் ஒர்க் பண்ணேன், அவன் சினிமாட்டோகிராஃபி சைடில் ஒர்க் பண்ணான். அதான் நான் படம் இந்த மாதிரி ப்ரொடியூசர்கிட்ட கிடச்சிருச்சு ஓகேன்ன உடனே நான் அடுத்த கால் பண்ணது அவனுக்கு தான். கால் பண்ணிட்டு நம்ம படம் பண்ணுறோம்டா அப்படின்னா, என்னண்ணா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டான். ஆமாண்டா நம்ம படம் பண்ணுறோம், நீ வா நான் கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். கதை கேட்டான். ஆப்வியஸ்லி அவன் தான் படம் பண்ணுறான் அப்படின்னும் போது அவன் எந்த கதைனாலும் ஓகே தான் சொல்ல போகிறான் அவன். பட் அந்த கதை கேட்டால் அவனுக்கு நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது சொன்னான். அதுக்கப்புறம் அவன் அதுக்கப்புறம் அவன் அதுக்கு ஒன்று இன்போர்ட்ஸ்லாம் எடுக்க ஆரம்பித்தான், நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பித்தான். அப்புறம் என் ஃப்ரெண்டு, என் படத்தோட அசோசியேட் டைரக்டர் அபிலாஷ், அவன் தான் இந்த கதையெல்லாம் ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பத்துலேருந்து. ஃபஸ்ட்டு நான் அதான் நானும் அவனும் பேசும்போது ஒரு திருட்டு கதை எழுதலாம், ஒரு ஹைஸ்ட் பற்றின படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நான் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஏன்னா சதீஷ் தான் ஹீரோன்ற போது ஓகே ஒரு திருட்டு கதை எழுதலாம், அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இல்லை இல்லை அது அந்த அர்த்தத்தில் இல்லை, சதீஷை வச்சு இது வரைக்கும் பண்ணாத ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு ஒன்று எடுத்து அது பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சோம். அப்புறம் ஜாகிரஃபியாக யோசிச்சோம், எங்கே போய் கொள்ளையடிக்கலான்னு. இது வரைக்கும் கொள்ளையடிக்காத இடமா இருக்கணும், நகைக்கடை, துணிக்கடை, அந்த மாதிரி காலேஜ், பேங்க், அந்த மாதிரி ஆல்ரெடி பார்த்த இடமா இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நானும் அவனும் தான் ரொம்ப யோசித்தோம். யோசிக்கும் போது நான் அவன்கிட்ட கேட்டேன், எது கொள்ளவே அடி, நான் ஒன்றுனா சொல்லிட்டே இருந்தான். நான் இல்லைடா வேணாண்டா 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 வேணாண்டா. நான் நான் கேட்டேன், சரி கொள்ளையே கொள்ளையே அடிக்க முடியாத ஒரு இடம் ஒன்று இருக்கணும்டா, அது எதுடா அப்படின்னா, இப்போ ஏர்போர்ட்ல போய் கொள்ளையடிக்கணும், போய் நீ போய் அடி அப்படின்னா அவன். அப்புறமா தான் சரி அப்போ ஓகேடா ஏர்போர்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணுறேன், ஏர்போர்ட்லாம் கொள்ளையடிக்க முடியாதுடா அப்படின்னா, இல்லைடா அப்போ அடிக்கிறோம் நம்ம, அதுக்கு எழுத ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டது அவன் தான். அதுக்கு thanks மச்சான்.
அடுத்தது என் படத்தோட எடிட்டர் சித்தார்த். எனக்கு மேலே நிறைய நேரம் உழைச்சிருக்காரு அப்படின்னா ஆப்வியஸ்லி டேரக்டர் தான் அதிக நேரம் உழைச்சிருப்பாங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் தான் அதிக நேரம் உழைச்சிருப்பாங்க. எனக்கு மேலே படம் ஃபுட்டேஜ் ரெடி ஆனதுலேருந்து எனக்கு மேலே அந்த படத்தை பார்த்தது, எனக்கு மேலே நிறையா உழைச்சது, டே அண்ட் நைட்டாக இருக்கட்டும். நான் கூட சம்டைம்ஸ் ஆஃபீஸ் போகாமல் ஃபோன்லேயே கூட வேலை நடக்குதா இல்லையான்னு கேட்டுப்பேன். எனக்கு மேலே நிறையா உழைச்சது சித்தார்த் தான், நல்லாவும் உழைச்சிருக்காரு. Thanks Sidhu.